சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பைரவரை பற்றின பதிவு நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பும் அதுதான். பைரவர் வழிபாட்டுக்கு தாமரைப்பூ மாலை, வில்வ மாலை, தும்பைப்பூ மாலை, சந்தன மாலை இதெல்லாம் பைரவருக்கு உகந்ததா சொல்லப்படுது. வாசனை பூக்கள்ல மல்லிகையை தவிர மற்ற எல்லாமே பைரவருக்கு வைக்கலாம். அபிஷேக பிரியரான சிவபெருமானோட அம்சம்ன்றதுனால பைரவருக்கு சந்தன அபிஷேகம் செய்யறது ரொம்ப விசேஷம். அதோட வாசனை திரவியமா புனுகு, அரக்கஜா, ஜவ்வாது, கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இது எல்லாமும் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தலாம். பைரவருக்குள்ள விரதம்னு பார்த்தோம்னா எல்லா அஷ்டமி திதியிலையும் வணங்கலாம். அதுலயும் செவ்வாய்க்கிழமை அஷ்டமிக்கு தனி சிறப்பே இருக்கு. விரதம் இருக்கிறவங்க இருபத்தி ஒன்று முறை தொடர்ந்து விரதம் இருந்தா கிடைக்கக்கூடிய பலனும் சிறப்பானதா இருக்கும். படைத்தல், காத்தல், அழித்தல்னு முக்கியமான தொழிலை செஞ்சு பல லட்ச உயிர்களை காக்கிறதுனாலதான் இவருக்கு திரிசூலம் அதிகார ஆயுதமா கொடுக்கப்பட்டிருக்கு. படைத்தல் தொழில உடுக்கையும், காத்தல் தொழில கையில இருக்கிற கபாலமும், அழித்தல் தொழில உடல்ல பூசி இருக்கிற விபூதியும் குறிக்குது. இந்த கடவுள் தான் ஆனந்த பைரவரா உலகத்தையே படைக்கிறாரு. அதுக்கப்புறமா கால பைரவரா உலகத்தை காக்குறாரு. இவருக்கு தகுந்த மாதிரி பூஜைகள் செஞ்சு வழிபட்டாதான் நம்மளை காப்பாத்த வருவாருன்றதுலாம் கிடையாது. எந்தவித பூஜையும் செய்யலைனாலும் கூட ஒரு இக்கட்டான நேரத்துல இவரை முழு மனசோட நினைச்சாலே போதும், நம்மளை ஆபத்துல இருந்து காப்பாத்துவாரு. துன்பமும் துயரமும் நம்ம வாழ்க்கையில தொடர்ந்துட்டே போனா வாழ்க்கையே வாழ பிடிக்காம அதை முடிச்சுக்க தான் நமக்கு ஏங்கும். அப்படி சோகத்தோட விளிம்புல இருக்கிறவங்களுக்கு ஆறுதலாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கும் இந்த பைரவர் வழிபாடு. கடவுள் வழிபாடு செஞ்சு அதுக்கான உடனடி பலனை கொடுக்கிற கடவுளாகவும் பைரவர் இருக்கிறாரு. நவ கிரகங்களோட பாதிப்பால நிறைய பேர் துன்பப்பட்டிருப்பாங்க. பைரவர் பூஜை செய்யறதுனால கடுமையான தோஷம் கூட நீங்கிடும். நவக்கிரக பைரவர்களையும் உப சக்திகளையும் பத்தி பார்க்கலாம். சூரியன் சொர்ணாகர்ஷண பைரவர் பைரவி, சந்திரன் கால பைரவர் இந்திராணி, செவ்வாய் சண்ட பைரவர் கௌமாரி, புதன் உன்மத்த பைரவர் வராகி, குரு அசிதாங்க பைரவர் பிராமகி, சுக்கிரன் குரு பைரவர் மகேஸ்வரி, சனி குரோதன பைரவர் வைஷ்ணவி, ராகு சம்ஹார பைரவர் சண்டிகை, கேது பீஷண பைரவர் சாமுண்டி. இவரோட முக்கியமான கோவில்கள் என்னெல்லாம்னு பார்க்கலாம். காசியில கால பைரவர் எட்டு இடங்கள்ல இருக்கிறாரு. அத பைரவ சேத்திரம்னு சொல்லுவோம். மயிலாடுதுறை சாலையில சேத்திர பாலபுரம் ஊர்ல கால பைரவருக்குன்னு தனி கோவில் இருக்கு. சிவபெருமான் மூலவரா இருக்கிற கோவில்ல பைரவர் இருந்தாலும் தமிழ்நாட்டுல பைரவர்களுக்குன்னு தனி கோவில் இருக்கிறது இங்கதான். நாகை மாவட்டத்துல சீர்காழியில எட்டு பைரவர்களுக்கும் கோவில் இருக்கு. திருச்சி உறையூர் சாலையில ஜெயகாளிகாம்பாள் கோவில்ல அஷ்ட பைரவர்கள் பைரவிகள் வாகனத்தோட காட்சி கொடுக்குறாங்க. கோயமுத்தூர் நஞ்சுண்டாபுரத்துல எட்டு அடி உயரத்துல கால பைரவர் இருக்கிறாரு. காஞ்சிபுரத்துல அர்த்தநாரீஸ்வரர் பைரவர் வடிவுல காட்சி கொடுக்கிறாரு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் கிட்டக்க பெரிய நாயகி உடனுறை காமநாதீஸ்வரர் கோவில்ல அஷ்ட பைரவர்கள் காட்சி கொடுக்குறாங்க. யாழ்ப்பாணம் பொன்னலையில நரசிங்க பைரவர் காட்சி கொடுக்கிறாரு.
திருச்சிராப்பள்ளி தொட்டியம்ல பைரவ சாய் பீடத்துல விதியை மாத்தக்கூடிய பன்னிரண்டு ராசிக்குரிய அஷ்ட பைரவர்களோட சொர்ணாகர்ஷ்ண பைரவரும் இணைஞ்சு நவ பைரவர்களா நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. நீங்க சிவபெருமானோட பக்தர்களா இருந்தா தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.